என்னங்க பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? நம்ம குக் வித் கோமாளியில் கனி அக்காவும் சிவாங்கி இப்போ சேர்ந்து செஞ்ச ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3 வாழைப்பழத்தை நல்லா தோல் உரித்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் சுகரு, நம்ம கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தையும் கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. நம்ம சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகே. இது நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4-5 எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் வச்சு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கரெக்டாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த பனானா ஸ்டஃபிங்கும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை 4 பக்கமும் மடிச்சு விட்டு ஒரு பால் மாதிரி கன்சிடர் பண்ணி இது நல்லா குலோப்ஜாமுன் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். அதுலேயும் இது நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பால் எடுத்துக்கலாம். நான் ஒரு 1/4 லிட்டர் பால் மாதிரி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய், இது நல்லா வந்து மலாய் மாதிரி ரொம்ப வந்து கெட்டியாகணும். தண்ணி ஊற்றாத மில்க் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக வரும். மலாய் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதில் ஒரு கடாயில் சர்க்கரை, நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இது நல்லா வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அதை வந்து ப்ரெட் பாலெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், நம்ம செஞ்சு வச்ச பால்ஸ் எல்லாத்தையும் இது உள்ளே போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் உள்ளே இருக்க ஸ்டஃபிங்லேருந்து எல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா சுகர் சிரப்பு, அதில் இந்த நம்ம பால்ஸ் எல்லாம் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்ச மலாயும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மேலே நம்ம அழகுக்காக பாதாமாக நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான stuffed banana bread gulab jamun ready. சூப்பராக சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.